திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநாட்டில் திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் இருந்து பெருந்திரளாக பங்கேற்பது என பாமக கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. திருவள்ளூர் மத்திய மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் அனந்தகிருஷ்ணன் தலைமையில் ஆவடியில் நடைபெற்றது. இதில் உழவர் பேரியக்க மாநில செயலாளர் இலா வேலுச்சாமி, பாமக மாநில முன்னாள் துணைத் தலைவர் KN Sekar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் வருகிற 21ஆம் தேதி நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநில மாநாட்டில் திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதேபோல் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ் தலைமையில் வானகரத்தில் நடைபெற்ற கூட்டத்திலும் இலா வேலுச்சாமி கலந்து கொண்டு உழவர் பேரியக்க மாநாட்டிற்கு விவசாயிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் அழைப்பு விடுத்தார். மாவட்ட செயலாளர் து சேகர், மாவட்ட அமைப்பு செயலாளர் டெல்லிபாபு உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பில் வருகின்ற டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி திருவண்ணாமலையில் மாபெரும் மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு நமது திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் தங்களுடைய குடும்பங்களோடு வருகை தந்து மாநாட்டிலே கலந்து கொள்வதென இந்த பொதுக்குழுவின் சார்பாக இங்கே முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.
சென்னையை அடுத்த மணலி புதுநகரில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் VM Prakash தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் திருவண்ணாமலை மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது. இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூரில் கிழக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இலா வேலுசாமி கலந்து கொண்டு உழவர் பேரியக்க மாநாடு குறித்து எடுத்துரைத்தார். இதனிடையே திண்டுக்கல் வடக்கு மாவட்ட பாமக செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமையில் பழனியில் நடைபெற்றது. 21ஆம் தேதி நடைபெறும் உழவர் பேரியக்க மாநாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து திரளானோர் பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
திருவண்ணாமலையில் டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநாட்டு சம்பந்தமாக மாநாட்டுடைய செயல் திட்டம், மாநாட்டுக்கு செல்லக்கூடிய செயல் திட்டத்தை பற்றி இன்னைக்கு திண்டுக்கல் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக செயற்குழு கூட்டத்தில் கூட்டப்பட்டது. திருவண்ணாமலை மாநாட்டிற்கு பழனி, ஒட்டஞ்சத்திரம், வேடசந்தூர் பகுதியில் இருந்து பெருந்திரளாக விவசாய பெருமக்களும் பாட்டாளி சொந்தங்களையும் அழைத்து செல்வது என்று இந்த செயற்குழு கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மாவட்ட அமைப்பு செயலாளர் நடராஜன், பாட்டாளி தொழிற்சங்க செயலாளர் ராஜரத்தினம், பழனி நகர செயலாளர் பிரபாகரன், தொகுதி செயலாளர்கள் அர்ஜுன், கணேஷ், தொகுதி தலைவர் முத்துசாமி உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.